என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் வளர்பிறை சதுர்த்தி அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடுங்கள். நாளை மாசி முதல் நாளோடு வரக்கூடிய இந்த அற்புதமான சதுர்த்தி நாளில் நம்ம விநாயக பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற எப்படிப்பட்ட பிரச்சனைகள் தடைகளாக இருந்தாலும் அது அத்தனையும் நீங்கும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை மாசி மாதத்துடைய முதல் நாள். மாசி மாதம் அப்படிங்கிறதும் ஒரு இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். அந்த மாதத்துல வரக்கூடிய முதல் நாளன்று இந்த வளர்பிறை சதுர்த்தியும் சேர்ந்து வர்றது இன்னும் ஒரு கூடுதலான சிறப்பு. ஏன் அப்படின்னா முதற் கடவுளான முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வேண்டிட்டு அந்த மாதத்தை நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த மாதத்துல வரக்கூடிய அத்தனை தடைகளையும் விநாயக பெருமான் அகற்றி நமக்கு என்ன வேண்டுமோ அதை நமக்கு கொடுத்து அருள் புரிவார். அதனால மாதத்துடைய தொடக்க நாளன்று விநாயக பெருமானுடைய முக்கியமான விரதம் தான் இந்த சதுர்த்தி விரதம். விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான விரதம் இந்த சதுர்த்தி விரதம். அதுவும் நாளை வளர்பிறை சதுர்த்தியாக வருவது இன்னும் சிறப்பு. வளர்பிறையில் பொதுவாக நம்ம வாழ்க்கையில ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கணும், சீக்கிரமாக எனக்கு வேலை கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எது முக்கியமான தேவையாக இருக்கிறதோ அந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நீங்க வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யணும். நாளைக்கு அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல விநாயக பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்க எப்போ நீங்க விளக்கு ஏற்றுவீங்களோ அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா விநாயக பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. பிப்ரவரி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வளர்பிறை சதுர்த்தி வருகிறது. அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 10 ரூபாய் கொடுத்து மஞ்சள் பாக்கெட் வாங்கி வைத்து அதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அதில் சந்தனம் குங்குமம் வைத்து நீங்கள் விநாயக பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து நீங்கள் ஒரு வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே வைத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அது ரொம்பவே மங்களகரமான ஒரு நாள். அந்த மங்களகரமான நாளன்று நம்ம மஞ்சள் பொடி வாங்குறது சிறப்பான ஒரு பலன். நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைப்பட்ட விஷயங்கள்லாம் சீக்கிரமாக நிறைவேறணும், சீக்கிரமாக எங்கள் வீட்டில் சுபகாரியங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்ல நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, காலையில் சுக்கரஹோரை நேரம் வரும் 6 to 7, அந்த நேரத்தில் வாங்க முடிந்தவர்கள் வாங்கிக்கோங்க. அப்படி முடியாதவர்கள் நல்ல நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, மஞ்சள் பொடி வாங்கி வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த மஞ்சள் பொடியை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பிள்ளையார் பிடித்து வைத்துக்கோங்க. பிள்ளையாருக்கு ரொம்ப பிடித்தமான அருகம்புல் கிடைத்தா கண்டிப்பாக என்ன பண்ணுங்க அப்படின்னா அருகம்புல்லை எடுத்து அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சிருப்பீங்களா அதுலேயும் நீங்க வைத்துக்கலாம். விநாயகர் பெருமானுடைய பாதத்திலையும் நீங்க வைத்துக்கலாம். விநாயகர் பெருமானுடைய சிலை இருந்தனா சிலையிலையும் நீங்க வைத்துக்கலாம். அது மட்டுமல்லாமல் கோவிலுக்கும் சென்று நாளை விநாயகர் பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமானுடைய கோவில் பக்கத்துல கண்டிப்பாக இருக்கும். அதனால முடிந்தளவு வளர்பிறை சதுர்த்தினால நம்ம வாழ்க்கையில சீக்கிரமான எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு விநாயகர் பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அதோடு சேர்ந்து விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான அருகம்புல் மாலையும் நீங்க சாட்சி வழிபட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதனால நாளை வரக்கூடிய இந்த வளர்பிறை சதுர்த்தியில முடிந்தளவு எல்லாருமே விநாயகர் பெருமானுடைய கோவிலுக்கு சென்று மனதார விநாயகர் பெருமானை தரிசனம் செய்யுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே என்ன பண்ணுங்க, விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செஞ்சுவாங்க. மாதிரி நீங்க செய்யும் போது மாதத்திற்கு வரக்கூடிய இந்த வளர்பிறை சதுர்த்தியில நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை விநாயகர் பெருமான் நிச்சயமாக கொடுத்து அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.